மிஸ்டர் நாயக், நான் டாக்டர் சூரியகாந்த் புவார், சஞ்சய் ஹாஸ்பிட்டலிருந்து வருகிறேன். நீங்கள் இப்பொழுது உரையாற்றிய குரான் இறைவனின் வார்த்தைகளா என்ற சொற்பொழிவுக்கு மிக்க நன்றி. குரான் இறைவனின் வார்த்தைகள் என்று நீங்கள் சொன்னீர்கள். அப்படியானால் நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இறைவனை படைத்தது யார்? இறைவனின் மூலம்தான் என்ன?
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டார். அதாவது திருக்குரான் இறைவனுடைய வார்த்தைகள் என்றால் இறைவனை படைத்தது யார்? நல்ல கேள்வி. நான் உங்களிடம் கேட்கிறேன். உங்கள் நண்பர் ஜான் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த குழந்தை ஆணா பெண்ணா என்று உங்களால் யூகிக்க முடியுமா? உங்கள் நண்பர் ஜான் மருத்துவமனையில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். அது ஆணா பெண்ணா என்று உங்களால் யூகிக்க முடியுமா? கூறுங்கள், யூகித்து கூறுங்கள். ஆணா பெண்ணா?
என்னால் யூகிக்க முடியாது.
என்ன?
என்னால் யூகிக்க முடியாது.
முயற்சி செய்யுங்கள். 50% முயற்சி செய்யலாம் அல்லவா?
50% பாதி வாய்ப்பு உள்ளது.
சரி, சொல்லுங்கள்.
ஆண்.
ஆண் குழந்தை. ஒரு ஆணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா?
முடியாது.
ஆனால் அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ஆனால் அந்த பெயர் பெண்ணாக இருக்கலாம் என நினைத்தேன்.
நான் உங்களை கேட்டது உங்கள் நண்பர் ஜான். ஜான் என்ற பெயர் கொண்ட எந்த பெண்ணையும் எனக்கு தெரியாது.
இல்லை, நாம் அப்படி அழைக்கலாம் அல்லவா?
சரி, உங்கள் ஆண் நண்பர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஒரு ஆண், மருத்துவமனைக்கு சென்று குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
பெண்.
ஒரு ஆணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா?
இல்லை.
இப்பொழுது புரிந்து கொண்டீர்கள். ஒரு ஆணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. ஆகவே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ற பேச்சிற்கே இடமில்லை. வரையறையின்படி கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல. ஆகவே கடவுள் யாரால் படைக்கப்பட்டார் என்ற கேள்வி எப்படிப்பட்டதென்றால், நான் உங்களிடம் கேட்ட உங்கள் நண்பர் ஒரு ஆண், அவர் பிரசவித்த குழந்தை ஆணா பெண்ணா என்பதை போன்றது. இது ஒரு பொருத்தமில்லாத கேள்வி. ஏனென்றால் வரையறையின்படி ஆணால் குழந்தையை பிரசவிக்க முடியாது. ஆகவே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ற பேச்சிற்கு இடம் கிடையாது. அதே போல் கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல. படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு படைப்பாளர் உண்டு. கடவுளுக்கு படைப்பாளர் இல்லை. ஆகவே இறை மறுப்பாளர்களோடு நான் வாதிடும் போது எல்லாவற்றிற்கும் படைப்பாளர் உண்டு என்று நான் கூறவில்லை. படைக்கப்பட்ட ஒவ்வொன்றிற்கும் படைப்பாளர் உண்டு என்றுதான் கூறினேன். ஆனால் கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல. அதுதான் உண்மை. கடவுளை இவர்தான் படைத்தார் என்று சொல்லிவிட்டால் அவர் கடவுளே அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ஆகவே வரையறையின்படி கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல. இதுவே எனது பதில்.